என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்து சாவின் பாதாளத்தில் இறங்கி மீண்டும் எமக்காய் மாட்சியோடு உயிர்த்த கருணைக்காக நன்றியப்பா. அவரோடு திருமுழுக்கில் ஒன்றாய் புதைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தில் உறுதியோடு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் முடிவில்லா நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்து சாவின் பாதாளத்தில் இறங்கி மீண்டும் எமக்காய் மாட்சியோடு உயிர்த்த கருணைக்காக நன்றியப்பா. அவரோடு திருமுழுக்கில் ஒன்றாய் புதைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தில் உறுதியோடு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் முடிவில்லா நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்து சாவின் பாதாளத்தில் இறங்கி மீண்டும் எமக்காய் மாட்சியோடு உயிர்த்த கருணைக்காக நன்றியப்பா. அவரோடு திருமுழுக்கில் ஒன்றாய் புதைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தில் உறுதியோடு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் முடிவில்லா நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்து சாவின் பாதாளத்தில் இறங்கி மீண்டும் எமக்காய் மாட்சியோடு உயிர்த்த கருணைக்காக நன்றியப்பா. அவரோடு திருமுழுக்கில் ஒன்றாய் புதைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தில் உறுதியோடு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் முடிவில்லா நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்து சாவின் பாதாளத்தில் இறங்கி மீண்டும் எமக்காய் மாட்சியோடு உயிர்த்த கருணைக்காக நன்றியப்பா. அவரோடு திருமுழுக்கில் ஒன்றாய் புதைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தில் உறுதியோடு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் முடிவில்லா நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.